அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காட்டுக்கு குப்பை இறைச்சிட்டு தான் இருக்கிறோம். டீ சாப்பிட்டுருக்குறேங்க. குப்பையெல்லாம் இறைச்சாச்சு பக்கம்பாடா. இன்னொரு சிறகு இறைக்கணுங்க. அன்றைக்கி அன்னாடி என்ன வேலை செய்கிறோமோ அதைத்தான் நம்ம இந்த பதிவில் போட்டுருக்குறோங்க. கீரையெல்லாம் போட்டிருந்தா எல்லாம் பிடுங்கியாச்சுங்க. காட்டில் கொஞ்சம் சத்து கம்மியாக இருக்கிறதுனால குப்பையை இறைச்சி சரி வெள்ளாமை பண்ணிக்கலாம் உழவு ஓட்டி அப்படின்ட்டு பாத்தியெல்லாம் பிடிச்சி வச்சுருந்தேனுங்க ஃபஸ்ட்டு. இந்த பாத்தி பிடிச்சி வச்சுருந்ததெல்லாம் இப்போ வந்து பில்லை பொறுக்குனதை பில்லுத்தே வந்து சேர்ந்துருக்குதுங்க. கீரை போட முடியலைங்க. போட முடியலைங்கன்னா காட்டில் சத்து இல்லாதனால நம்ம அடுத்த தட்டு உழவு ஓட்டி போட்டுக்கலாம் குப்பையை இறைச்சி அப்படின்ட்டு தான் குப்பையை இறைச்சிட்டு இருக்கிறேங்க. நம்ம பதிவு என்னடா எந்நேரம் போட்டு இருக்கிறானே பதிவுன்னு நினச்சிக்காதீங்க. நம்ம இன்றைக்கி என்ன வேலை செய்கிறோம்ல அதைத்தான் நம்ம இந்த பதிவில் போட்டிருக்கிறோங்க. நேற்று பார்த்தீங்கன்னா பூரா கீரையும் பிடுங்கிட்டாங்க. நான் இல்லாத போது கீரை பிடுங்கிட்டாங்க. அதனால சரி பிடுங்கினா பரவாயில்லைன்ட்டு நம்ம அந்த அலாசருக்கு மட்டும் கூப்பிட்டாங்க. அலாசி எல்லாம் வீடியோ போட்டு வச்சுங்க, பதிவு போட்டுவிட்டா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காட்டில் சத்தே இல்லை, சுத்தமாக கீரை வரல அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா மாட்டு சாணி மாடு வச்சுருந்தேங்க ஃபஸ்ட்டு. சரி அந்த குப்பையெல்லாம் எடுத்து ஒரு ஒரு 4 சிறகு போட்டுவிட்டு நம்ம உழவு ஓட்டிக்கலாம், அப்புறம் பாத்தி பிடிச்சிக்கலான்ட்டு தான் நம்ம இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறோங்க. நம்ம வீடியோ பதிவு பிடிச்சதுங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நொறுங்க பேசலாம் தெரியாதுங்க, இருந்தாலுமே நம்ம பேசினா தானுங்க ஒரு ஆகு. இயற்கை முறையில் தான் நம்ம பார்த்து பண்ணிகிட்ருக்கிறோங்க. சாணி குப்பை உரம் போட்டு இயற்கை முறையில் தான் பார்த்துட்ருக்குறேங்க. குப்பை வந்து ஒரு 6 மாதம் 7 மாதமாக சேர்த்தி வச்சுருந்தேங்க, பூரா மக்கி போச்சு. சரி நம்ம காட்டுக்கு கொட்டி ஒன்று அடுத்தது வெள்ளாமை பார்க்கலாம். இருக்கிறதுலையே வெள்ளாமை காட்டிலேயே வெள்ளாமை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த கீரை வந்து வர்றது இல்லைங்க, வெள்ளை அடிச்சு போகுது, ஒரு மாதிரியாக ஆகிப்போகுது மஞ்சள் குளிச்சாப்புல. அதனால தான் நம்ம சரி குப்பை போட்டு போடலான்ட்டு கொஞ்சம் அவசர அவசரமாக வேலையை பார்த்துட்ருக்குறேங்க. நம்ம பதிவு பிடிச்சதுங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிக்கலைங்கன்னா நம்மளுக்கு ஏதாச்சும் தெரிவிங்க. நம்ம அன்றாட வேலை என்னென்ன செய்கிறோமோ அதைத்தான் நம்ம போட்டுருக்குறோங்க. ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா 7 மணி நேரம் 6 மணி நேரம் வேலை செய்கிறோம். நம்ம ஒரு 5 நிமிஷத்து பதிவு தான் போடுறோங்க. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. விவசாயம் எல்லோரும் போடுறாங்க, நம்மளும் விவசாயத்தை பற்றி தான் போட்டுருக்குறோம், விவசாயம் பார்த்துட்டுருக்குறோம். அதனால தான் சரி பாருங்களேன் காட்டு குப்பை எப்படி இறைச்சிட்டுருக்குறேங்கன்னு. நம்மளை விட பெரிய பெரிய விவசாயிலாம் இருக்கிறாங்க. அவையெல்லாம் வீடியோ போடுறதுக்கு இந்த பதிவு போடுறதுக்கெல்லாம் அவங்களுக்கு டைம் கிடைக்கிறதில்ல. அதை பார்த்துட்டு இதை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா விவசாயத்தை பார்க்க முடியாது. நம்ம சிறு வெள்ளாமை பார்த்துட்டு அப்படியே வேலைக்கும் போயிட்டு வீட்லேயும் தோட்டத்து வேலை செய்வேன் அப்படிங்க. அதுவாக குதிரை இருக்குதுங்க, குதிரைக்கு தீவனம் போட்டாகணும். இப்போ 2 நம்ம அக்காமார் இருக்கிறாங்க, அப்படியே வருவாங்க. பள்ளிக்கூடம் பேரம்பேத்திகளை பள்ளிக்கூடம் தாட்டி விட்டு போட்டு வருவாங்க. சம்பளமெல்லாம் அளவாகத்தான் கொடுப்போம்.
சம்பளம் பெருசாக கேட்க மாட்டாங்க. அது வீட்டு செலவுக்கு காய் கசம்பெல்லாம் கொண்டு போய்க்குவாங்க. அதனால நம்மளுக்கு பெருசாக தெரியறது இல்லைங்க. லாபமே இல்லைனாலுமே உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் போதுங்கிற மாதிரி அவிகளுமே நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதிலெல்லாம் தப்பு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால எங்களுக்கு அது பெருசாக கடிச்சா தெரியறது இல்லைங்க. பூரா குப்பையை இறைச்சாச்சு. பார்த்தீங்கன்னா குப்பை பார்த்தீங்களா மக்கி கிடக்குது. இது வந்து இனி உழவு ஓட்டணுங்க. அந்த பில்லெல்லாம் வந்து விதையில்லாத பில்லெல்லாம் கொஞ்சம் போயிருங்க. இனி அடுத்தது முளைச்சாத்த நம்ம களை வெட்டி எடுக்கணுங்க. சரி பாருங்கள், பார்த்துக்கிட்டு நம்ம வீடியோ பிடிச்சதுங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடுமையாக உழைக்கிறோம். உழைக்கிறங்கனாலே <clears throat> மன நிம்மதி, மன சந்தோஷம் இது எல்லாமே இது கொடுக்குதுங்க இந்த விவசாயத்தில். அதனால தான் நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு பிரியமாக இருக்குதுங்க. எல்லோரும் வந்து சின்ன வயசுலேயே விவசாயம் பண்ணுறோன்னா முடியாதுங்க. அது சில ஒருத்தர்னால தான் முடியும். எல்லாருமே சின்ன வயசுலேயே விவசாயம் பார்க்கணும் அப்படி இப்படின்னா ஆசை இருக்குங்க. ஆனால் பார்க்க முடியாது. எல்லாம் டீ டைம் ஆயிடுச்சுங்க. டீ குடிக்கிறா. பாருங்களேன் எப்படி குப்பையை இறைச்சிருக்கிறா. ஒன்று டிராக்டரி வர சொல்லி உழவு ஓட்டணுங்க. பல பலன்னு கொட்டினா போதுங்க. ஒரு பாத்திக்கு ஒரு 3 சட்டி 4 சட்டி கொட்டினா போதுங்க. உழவு ஓட்டி பார்க்கும்போது எல்லாம் களைஞ்சி வந்துடுங்க. ஒரு 4-5 வெள்ளாமை நல்லா எடுக்கலாங்க கீரை. ஒரு 2-3 மாதத்துக்கு நல்ல முறைக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். சாணி குப்பை தான் போட்டிருக்கிறேங்க. 1.5 வருஷத்துக்கு குப்பை. இல்லை மாடு கீழே சேர்த்தி வச்சுருந்தேங்க. இப்போ மாடு இல்லைனாலுமே குப்பை இருக்குது. சரி நம்ம காட்டுக்கு கொட்டிக்கலாம். காடு குத்தகைக்கு தான் பிடிச்சி பார்த்துட்டு இருக்கிறேங்க. நம்ம பதிவு பிடிச்சதுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே எனக்கு என்ன பேசுறது எது பேசுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் பேசிகிட்டே இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்களும் விவசாய சேனல்காரராக இருந்தீங்கன்னா ஒரு தம்பி கேட்டிருந்தா அப்படிங்க, எப்படி ஆரம்பத்திலிருந்து உழவு பண்ணி எப்படி வெள்ளம்.